வரலாறு காணாத ஓகேங்களா வரலாறு காணாத வெள்ள புயல் சேதத்திலே தமிழகம் பாதித்து பரிதவித்துக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் பரிதவித்து போயிருக்கிற அனைத்து பகுதி மக்களையும், வீடுகளை இழந்தவர்கள், நிலங்களை இழந்தவர்கள், வியாபார பொருட்களை இழந்தவர்கள், வாகனங்களை இழந்தவர்கள் என ஏகப்பட்ட இழப்புகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிற அந்த மக்களை பாதுகாப்பதற்கு தமிழக அரசு பல ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிற தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து கடுமையான நிதி நெருக்கடி இருக்கிற இந்த சூழ்நிலையில் நம்முடைய தமிழக அரசு அந்த மக்களை பாதுகாப்பதற்கான சில நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள், நிவாரணங்களை வழங்கியிருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தமிழக அரசுக்கு என்னுடைய பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே சமயம் இவ்வளவு பெரிய இடர்பாடு ஏற்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் மத்திய அமைச்சர்கள் வந்து பார்வையிட்டு, நிபுணர்கள் குழு வந்து பார்வையிட்டு பல நாட்கள் ஆன பிறகும் கூட தமிழக முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் எங்களுக்கு நிவாரண நிதி வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை பாரத பாரத பிரதமர் பரிசீலித்ததாக தெரியவில்லை. நேற்றைய தினம் அவர் ஏதோ அறிவிக்கப் போகிறார், ஏதோ அறிவிக்கப் போகிறார் என்று எல்லாரும் எதிர்பார்த்திருந்த நேரத்தில் அவர் அறிவித்தது என்னவென்று சொன்னால், ஏற்கனவே நாங்கள் நிறைய நிதி கொடுத்துட்டோங்கிறதான் அறிவித்தாரே தவிர அதன் மூலம் இப்போது இனிமேல் ஏதும் நிதி கொடுப்பதற்கு இல்லை என்பதைத்தான் பாரத பிரதமர் சொல்லாமல் சொல்லி சென்றிருக்கிறார். இவ்வளவு பெரிய இயற்கை இடர்பாடுகள் ஏற்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் தமிழக அரசு கேட்டிருக்கிற அந்த நிதியை கொடுப்பதற்கு மாறாக, அல்லது ஒரு பகுதி ஒரு தொடக்க நிலையிலே இரண்டாயிரம் கோடியை கூட கொடுப்பதற்கு மாறாக எதுவுமே கொடுக்க முடியாது என்று சொல்லுவதற்கு ஒரு பிரதமர் தேவைதானா? அவர் தமிழ்நாட்டுக்கு வந்துதான் இதை சொல்ல வேண்டுமா என்கிற கேள்வி எல்லாம் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இவ்வளவு தமிழகத்துக்கு விரோதமான, தமிழகத்தை வஞ்சிக்கிற, தமிழக மக்களுக்கு துரோகம் இழைக்கிற மத்திய அரசாங்கத்தை கண்டிக்க நாங்கள் விரும்புகிறோம். ஏற்கனவே தமிழ்நாட்டிலிருந்து ஏராளமான வரியை மத்திய சர்க்காருக்கு நாங்கள் அளித்துக் கொண்டிருக்கிறோம். அதிகமான வரி கொடுக்கக்கூடிய பட்டியலிலே மூன்றாவது மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அப்படிப்பட்ட மாநிலத்துக்கு நீங்கள் கொடுக்க மாட்டீர்கள். காரணம், பாஜக ஆட்சியிலே இல்லை என்கிற காரணத்தினாலே கொடுக்க மறுக்கிறார்கள். உத்தரப்பிரதேசம் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு தான் மத்திய அரசு நிதி என்கிற விதியை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த மத்திய அரசனுடைய பாரபட்சமான இந்த போக்கை, தமிழகத்துக்கு எதிரான, தமிழகத்தை வஞ்சிக்கிற இந்த போக்கை கண்டிப்பதோடு பாரத மத்திய அரசு உடனடியாக அந்த இயற்கை இடர்பாடிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கான நிவாரண நிதியை வழங்கிட வேண்டும் என்கிற முறையிலே தான் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். ஒருவேளை இதற்கு பிறகும் மத்திய அரசு மத்திய மத்திய அரசு மையவில்லை என்று சொன்னால், இந்த கோரிக்கை நிறைவேறவில்லை என்று சொன்னால், அனைத்து ஜனநாயக சக்திகளையும் இணைத்து ஒரு மாபெரும் போராட்டம் மோடி அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக நடத்துவதற்கு நாங்கள் முன்முயற்சி எடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சார், மத்திய அரசு வந்து ஒரு நிதி வந்து அறிவிக்கல. ஆனா பாஜக தலைவர் தொடர்ந்து வந்து தமிழக அரசு வழங்கக்கூடிய ஆறாயிரம் ரூபாய் பணம் வந்து மத்திய அரசினுடைய நிதியிலிருந்து தான் வழங்குது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க.
இல்ல, பாஜக தலைவர்கள் வந்து அவங்க வந்து அவங்க தெரி அவங்களுக்கு எந்த அரசியல் அரிச்சுவடியும் தெரியாது. அதாவது புயல் வந்தாலும் வராட்டினாலும், வெள்ள சேதம் ஏற்பட்டாலும் ஏற்படாட்டினாலும் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு குறிப்பிட்ட நிதியை மத்திய பேரிடருக்கு ஒதுக்கி அதை மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிற நடைமுறை நீண்ட காலமாக இருக்கிறது. அந்த நிதியில நான் பாஜக தலைவர்கள் சொல்லிக்கொள்ள விரும்புறேன், எவ்வளவு நிதி கொடுத்தாலும் ஒரு பத்து சதமான நிதியை மட்டும்தான் அவர்கள் நிவாரணத்துக்கு செலவழிக்க முடியுமே தவிர அதுக்கு மேல ஒரு பைசா கூட எடுத்து அவங்க மக்களுக்கு நிவாரணம் கொடுக்க முடியாது. இப்ப ஆறாயிரம் ரூபாய் கோடி நிதி கொடுத்தான்னா அதுக்கு ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு செலவாகிறது. அந்த ஆயிரத்தி முன்னூறு நீங்க கொடுத்திருக்கிறது நானூறு கோடி ஏற்கனவே இந்த பேரிடர் நிவாரணத்துக்காக கொடுத்தீங்க கட்டமைப்பு. பத்து சதமான நாற்பது கோடியை தான் எடுத்து கொடுக்க முடியும். ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் எப்படி அதுல இருந்து எடுக்க முடியும்? எனவே முழுக்க முழுக்க முழு பூசணிக்காயை சோத்திலே மறைப்பது போல ஒரு பச்சையான உண்மைக்கு மாறான கிளம்புதான் பாஜக சொல்றாங்க. இதுக்கெல்லாம் குருநாதர் யாருன்னா நரேந்திர மோடி தானே. அவரே சொல்றாரு, இப்ப என்னையா நிதி கொடுக்கறேன்னு கேட்டா நாங்க ஏற்கனவே நிறைய கொடுத்துட்டோம்னு சொல்றவர் தான் பாரத பிரதமர்னா அப்புறம் அவங்க அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற பாஜக தலைவர்கள் எப்படி இருப்பாங்க? அப்படிதான் இருப்பாங்க, அறவே காட்டுத்தனமா தான் இருப்பாங்க.
இல்ல, நேற்றைய தினத்துல பேசும்போது பிரதமர் என்ன சொல்றாருன்னா, இந்த மழை பாதிப்பு வந்து ஆழமான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்றாரு.
மழை
ஆனா நிதியமைச்சர் வந்து தேசிய பேரிடராக அதை அறிவிக்க முடியாது, ஏன்னா சுனாமியவே நாங்க அறிவிக்கல அப்படிங்கிறாங்க. இந்த முரண்பாடுகளை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆனா அந்த சட்டமே வந்து அதுக்கு பிறகுதான்.
இல்ல, அதாவது ஒரு மாநில அரசு இது தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லுவது, மத்திய அரசாங்கம் இதை ரொம்ப ஒரு சீரியஸான பிரச்சனையா எடுத்துக்கிட்டு இதுக்கு உதவி கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான். நீங்க தேசிய பேரிடரா அறிவிச்சிட்டதுனால மட்டுமே என்ன தானா கிடைச்சிட போகுது? அப்படி அறிவிச்சாலாவது நீங்க அதை கணக்கில் எடுத்துக்கிட்டு கூடுதல் நிதி கொடுப்பீங்கிறதுக்காக தான் அவங்க கேட்கறாங்க. இப்ப அதை அறிவிக்க முடியுமா முடியாதா என்ற வாதத்துக்குள்ள நாங்க போக விரும்பல. ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா, இது ஒரு தேசிய அளவுல பேரிடரா இல்லையா என்ற கேள்விக்கு மத்திய அரசு என்ன பதில் சொல்றது? ஆழமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கா இல்லையா? எவ்வளவு கட்டுமானங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு? எனவே நீங்க கூடுதலான நிதி ஒதுக்குவதற்கு அதற்கு அதுக்கு பதில் சொல்றதுக்கு பதிலா இதை அறிவிக்க முடியுமா அறிவிக்க முடியாது இந்த வாரத்துக்குள்ள பட்டிமன்றத்தில் நாங்க போக விரும்பல. இதை அறிவிப்பதன் மூலம் கூடுதல் நிதியை நீங்க கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும் என்பதுதான் நான் வற்புறுத்த விரும்புகிறேன்.
சார், இப்போ ஜனநாயக சக்திகளை ஒன்று ஒருங்கிணைத்து போராட்டம் நடத்த போறதா சொல்லியிருக்கீங்க.
சார், சேலம் விவசாயிகள்
திமுக அந்த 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 போராட்டத்துல திமுக பங்கேற்க அழைப்பீங்க?
நிச்சயமா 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 திமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளையும், அதாவது மதசார்பற்ற முற்போக்கு கட்சி தலைவர்களோடு கலந்து பேசுவோம். கலந்து பேசி அவங்களுடைய ஒத்த கருத்துல ஒரு முடிவை மேற்கொள்வோம்.
சேலம் விவசாயிகளுக்கு இது ஜாதி பெயரை குறிப்பிட்டு ஒரு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க.
காங்கிரஸ் ஆட்சி
அதான் அப்புறம் பார்த்துக்கலாமே.
சார், காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கொடுத்த நிதியை விட இப்பொழுது பாஜக ஆட்சி காலத்துல ரெண்டரை சதவீதம் அதிக நிதி கொடுத்ததாகவும் வரலாறு காணாத நிதி கொடுத்ததாகவும் மோடி அவர்கள் நேற்று சொல்லியிருக்காரு.
அதாங்க, வரலாறு காணாத நிதி எப்ப கொடுத்தாருங்கிறதுக்கான பட்டிமன்றம் வேணா நடத்துவோம். நான் என்ன கேட்கிறேன், இந்த அஞ்சு வருஷத்த பதினேழுல இந்த பதினேழுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த அதிமுக ஆட்சி காலத்துல உட்பட ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் கோடி ரூபாய் நிவாரணம் கேட்டிருக்கிறோம். நீங்க வெறும் ஐயாயிரம் ஐயாயிரம் லட்சம் கோடி தான் கொடுத்திருக்கீங்க. நாங்க தமிழ் அதிமுக திமுக அரசு கேட்டதுல நாலரை சதமானம் கூட கொடுக்கல. அப்புறம் எங்க நீங்க அதிகமா கொடுத்தோம் அதிகமா கொடுத்தோம் எதை வச்சு சொல்றீங்க? சும்மா எதையாவது கதை,
இல்ல, அதிகன்ற சொல்லாடல் கூட பயன்படுத்தல, வரலாறு காணாத நிதியை கொடுத்து.
அதான் வரலாறு காணா நீங்க கொடுத்திருக்கீங்க, எங்க கொடுத்திருக்கீங்க? அதிமுக அரசு கேட்டது, திமுக அரசு கேட்டது ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோடி. நீங்க கொடுத்தது வெறும் ஐயாயிரம் கோடி, நாலு சதமானம் கூட கொடுக்கல. அப்புறம் நாங்க வரலாற்று இல்லாத கொடுத்தோம்னு சொல்லலாம், யாரை ஏமாத்துறதுக்கு? அவர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, எழுத்தாளர் இருக்கிற மக்கள் பூரா வந்து விவரமே தெரியாதுங்க, அவர் தான் பெரிய மேதாவின்னு நினைச்சிட்டு பேசிட்டு இருக்காரு. இந்த கேள்வியெல்லாம் அவர்கிட்ட எழுத்து கேட்கிற மனோ வந்தா பதில் சொல்ல முடியுமா? அவரு பாராளுமன்றத்தில் இதெல்லாம் கேட்க கேட்பாங்கன்னா தான் அவர் வந்து எல்லாரையும் வெளியேற்றி விட்டாரு. ஆகவே இது வந்து பச்சையான உண்மைக்கு மாறான ஒரு வரலாற்று மிகப்பெரிய பொய்யை பிரதமர் சொல்லியிருக்கார்.
ஓகே.